ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எந்த கடைக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ குமரன் தங்க நகை மாளிகை தான். எங்கள் ஏரியாவில் இருக்க ஸ்ரீகுமரன் தங்க நகை மாளிகை. இப்போ இந்த நகை கடையில் நம்ம என்ன வாங்க போகிறோன்றதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த கடைக்கு போனோடனே டைமண்ட் வாங்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நான் உள்ளே போனேன். உள்ளே போனோடனே நான் ஃபஸ்ட்டு டைமண்டில் சர்டிஃபிகேஷன் இருக்கா அப்படின்னு தான் கேட்டேன். சர்டிஃபிகேஷன்னா இந்த டைமண்டுக்கு நம்ம இன்டர்நேஷ்னல் ஜாமலஜிக்கல் இன்ஸ்டியூட் இந்தியா இவங்க வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணதே இதுதான். இதில் வந்து நம்ம கலர் என்ன, கிளாரிட்டி என்ன, எல்லாத்தையும் நம்மளால செக் பண்ண முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இப்போ இது வந்து நவரத்ன கல் வச்சிருந்த மோதிரம். நவரத்ன கல் வச்சிருந்த மோதிரத்தை நம்ம எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோதிரம் வந்து 22 கேரட் கோல்டு தான் நவரத்ன கல்லை அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் நம்ம டைமண்டில் நம்ம எடுக்க போனோம் அப்படின்னா 18 கேரட் கோல்டு தான் இருக்கும். 18 கேரட் கோல்டில் தான் டைமண்ட் வந்து டைமண்ட் ஸ்டோன்ஸை வந்து அட்டாச் பண்ணியிருந்தாங்க. இப்போ இந்த மோதிரம் பாருங்கள், இந்த மோதிரத்துக்கு தான் வந்து நான் வந்து diamondcertification கேட்டிருந்தேன், அவங்க காமிச்சிருந்தாங்க. ஆக்சுவலாக இந்த மோதிரம் நல்லா இருந்துச்சு. ஆனால் 18 கேரட்டு தான் எனக்கு. 18 கேரட்டு. இதோட டீட்டெயில்ஸ் வந்து இங்கே பாருங்கள். இதுதான் டைமண்ட் கிரேடிங் சார்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது டைமண்டோட ஷேப் என்ன, கலர் என்ன, கட் என்ன, கேரட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு வகை இருக்குது. இப்போ அந்த ஷேப்பே வந்து எந்த ஷேப்பில் எடுக்கிறீங்க, எந்த கலரில் எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து 22 கேரட் கோல்டு. ஆனால் நவரத்ன கல்லில் செய்யப்பட்டதால் இது வந்து 22 கேரட் கோல்டில் வந்து செஞ்சுருக்காங்க. இந்த பீஸ் ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இது வந்து 18 கேரட் கோல்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் டைமண்டு தான். ஸோ உங்களுக்கு வந்து இதை டைமண்டை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். இவங்கக்கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு கம்மியாக தான் இருக்குது. பட் ஆனால் கம்மியாக இருந்தாலுமே அந்த கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கலெக்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் வந்து ஒரு ஒரு கலெக்ஷன்ஸும் வேல்யூபிள் தான். உங்களுக்கு டைம் கிடைக்கும்போது கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த செயின் பார்த்தீங்கன்னா வித் டைமண்ட் நெக்லஸோட இருக்குது, வித் நம்ம ஸ்டெட்டோட இருக்குது, நமக்கு தோடோட இங்கே கொடுத்துருக்குறாங்க இது. ஆனால் இது 18 கேரட் கோல்டு தான், டைமண்ட் ஸ்டோன்ஸ் அட்டாச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ டைமண்ட் எடுக்கலாமா வேணாமா, டைமண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, இது டைமண்டில் எத்தனை வகை இருக்குது என்றது எல்லாமே நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நான் என்ன நகை வாங்கியிருந்தேன், அந்த நகையோட ரேட் என்ன, டைமண்ட் எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்க, அந்த ஸ்டோன் எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டோனோட வேல்யூ என்ன. டைமண்ட் வந்து நம்மளால் அடகு வைக்க முடியாது. தங்க நகையை போய் நம்ம அடகு வைக்கிற போல் டைமண்ட் ஜுவல்லரியை வந்து நம்மளால் அடகு வைக்க முடியாது. ஆனால் பெஸ்ட் பார்ட் என்னென்னா, இப்போ நீங்கள் இப்போ டைமண்டை வந்து நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ நம்ம வாங்கும் போதுமே அந்த ஸ்டோனில் வந்து 5% டிஸ்கவுண்ட் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க.
அதே போல் நம்ம திரும்பி ரீசேல் பண்ணுறோம். அவங்க என்ன சொல்கிறாங்க, குமரன் ஜுவல்லரியில் எங்ககிட்ட வாங்கின நகையில் நீங்கள் திரும்பி எங்ககிட்டே வந்து ரீசேல் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டோனோட வேல்யூ எப்படி நாங்கள் கொடுக்கும்போது 5% கம்மி பண்ணிட்டு கொடுக்குறோமோ அதே போல் 5% கம்மி பண்ணி நாங்கள் அதே ரேட்டுக்கு எடுத்துப்போம். 18 கேரட் கோல்டுனா நாங்கள் அதே ரேட்டுக்கு நான் உங்களுக்கு எடுத்துப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட ஃபுல் டீட்டெயில் விலாகும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நான் என்ன பொருள் வாங்கினேன்றதுலேருந்து ஃபுல்லாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொந்தங்கள் தொடர கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.